வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். செல்வ மகள் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் ராஜஸ்ரீ ஜெய்சங்கர் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த ராஜஸ்ரீன்றவங்க வந்து ரொம்ப வசதியான வீட்டு பெண். பேரை பா தலைப்பை பார்த்தாலே தெரியும், செல்வ மகள். அப்படி வசதியான வீட்டு பெண். அந்த பெண்ணை வந்து ஏழையான ஜெய்சங்கர் காதலிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்லேயே அவங்க அந்த ஜெய்சங்கருக்கு ராஜஸ்ரீ வந்து கொஞ்சம் உதவி அடைக்கலமும் தராங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முறை அவங்க வந்து அவங்க ஜ ராஜஸ்ரீயோட பிறந்தநாள் அன்னைக்கு அவங்க பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பாடுறதுக்கு அவ பார்க்குறதுக்கு வராரு, ஜெய்சங்கர் வராரு. அப்படி வரும்போது அவங்க ரெண்டு பேரும் காதலர் இல்லையா? ஆனால் அது அவங்க அப்பா வந்து ஸ்ரீகாந்த் அவர் கூட ராஜஸ்ரீயை கல்யாணம் பண்ணி தரத்துக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அப்போது பிறந்தநாளில் ஸ்ரீகாந்த் வந்து அவங்களுக்கு ஒரு நெக்லஸ், வைரமாக ஏதோ ஒரு நெக்லஸ் வந்து கொடுக்க வராங்க. கொடுத்து வந்தவொடனே அதை இவர் பார்க்குறார், ஜெய்சங்கர் பார்க்குறாரு. அப்போது வந்து நம்ம பூவை தான், வெறும் பூவை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஜெய்சங்கர். இப்போ பூவை வாங்குவாங்களா பொண்ணை வாங்குவாங்களா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு தயக்கம் இருக்குது. அந்த பணக்காரர் தானே தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் இருக்குது. அந்த இடத்துல அந்த ஒரு சோகத்தை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி நினச்சிட்டே இருக்கும்போது அந்த ஸ்ரீகாந்த் வந்து அவரை ஜெய்சங்கர் ஒரு பாட்டு பாட சொல்கிறார். பியானோவில் இசையமைச்சு ஒரு பாட்டு பாட சொல்கிறாரு. அது சொல்லும் போது ஜெய்சங்கர் வந்து யோசித்து தயங்கும் போது அந்த ஸ்ரீகாந்த் வந்து அவர் காலை மிதிக்கிறாரு. காலை மிதித்தவொடனே அந்த வலியில் ஆணு கத்தாமல் எல்லாம் இருக்கிறாங்கன்றதுனால அந்த கத்தல் எடுக்கிற ஒரு ஓசையே வந்து ஆலாபனையாக மாற்றி பாடுறாரு. ரொம்ப அழகது. அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே அந்த பாடல் போகுது. இந்த பாடலில் ஒன்று சொல்லணுன்னா, சாதாரணமாக பிறந்தநாள் விழாவுக்கு வந்து ரொம்ப உற்சாகமாக கொண்டாட்டமான ஒரு பாடல் தான் வைப்பாங்க. அதுலேயும் பியானோ என்றாலே ஒரு ஒரு பணக்காரத்தன்மை, ஒரு கிராண்ட் தன்மை தெரியணும் அப்படின்னு, ஆடம்பரம் பகட்டு தெரியணுன்றதுக்காக பியானோ வந்து பிறந்தநாளுக்கு பியானோ பாடல்கள் தான் வரும். நிறைய படங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த இவரோட இவங்களோட காதலனோட சோகம், இவங்களோட காதலை ராஜேஷ்டோட அப்பா ஒத்துக்காமல் ஸ்ரீகாந்துக்கு மனம் முடித்து தரப்போகிறாருன்னு இவங்களுக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு தெரிஞ்சு அந்த சோகத்தில் இருக்கிறாங்க. அந்த சோகத்தில் இருக்கும்போது இப்போது பிறந்தநாளுக்கான இசை வந்து உற்சாகமான துள்ளலான இசை, ஆனால் இவங்க பாடல் வந்து சோகம். இதை வந்து ரெண்டு இசையும் அந்த பாடலில் வரணும். அப்போ இதை வந்து Fusion அப்படின்னு சொல்லுவாங்க, இணைவு இசைன்னு பேர் இதுக்கு. இப்போ இந்த பாடல் பாடுற விதமே அந்த சோகத்துக்காக அந்த ஒரு ஒரு ஆதங்கம் புலம்பல் அப்படின்ற மாதிரியான ஒரு கசல் கசல் இசையில் இந்துஸ்தானி கசலில் பாட வச்சிருப்பார் இந்த பாடலை. மிக அருமை. வெஸ்டர்னில் இசை போயிட்டுருக்கோம், பின்னணி இசையெல்லாம் வந்து வெஸ்டர்னில் போயிட்டுருக்கோம், மேற்கத்திய இசையில் போயிட்டுருக்கோம். ஆனால் பாடல் வந்து இந்துஸ்தானி கசலில் போயிட்டுருக்கோம். இப்படி இரண்டு இசையும் செய்து வரதுனால தான் இது பேர் வந்து இணைவு இசை, Fusion அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு பாடல். இதில் வந்து டிஎம்எஸ் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக அந்த ஒரு சோகத்தினால ஒரு குரலை அடக்கி வாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அடக்கி ஒரு மென்மையாக சோகமாக பாடியிருப்பார். ரொம்ப அழகான ஒரு பாடல். கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாரு. அதாவது என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கலாம், கா கா காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணலான்னு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கும் போது ஸ்ரீகாந்த் அவருக்கு மணமுடிக்க தயாராக போகுது, இது தெரியுது. அப்போ என்ன அர்த்தம்னா, இலவு காத்த கிளி மாதிரி அவ அவர் அந்த பாடல்லே தான் இலவு காத்த கிளி என்ற ஒரு வரி தான் அந்த பாடலாக வராதே தவிர, ஆனால் அந்த கருத்து எல்லாமே வந்து திரும்ப திரும்ப அந்த இலவு காத்த கிளின்ற த கருத்து வந்து அதில் திரும்ப திரும்ப கவியரசர் கண்ணதாசன் மிக அழகாக வச்சு எழுதியிருப்பார். அது ரொம்ப சிறப்பு. அது அதாவது அவன் நினைத்தானா இது நடக்குமென்று ஆரோகணத்தில் போகும். திருப்பி அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று அவரோகணத்தில் வரும். திருப்பி நினைக்கும் முன்னே பழம் பழுக்கும் என்று அது ஆரோகணத்தில் போகும். நினைக்கும் முன்னே பழம் பழுக்கும் என்று அவரோகணத்தில் வரும். இப்படி அந்த பல்லவியே மிக அழகாக ஒரு கட்டமைப்பு. அப்படி பாடும்போது அதான் என்னென்னா, அவன் காதில் சொல்கிறதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பெரியவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. இதுதான் இலவு காத்த கிளி. நினைக்கும் முன்னே பழம் பழுக்கும் என்று கிளி வந்து சொல்லுவாங்க இல்லை, இலவு இலவு இலவம் பஞ்சு மரத்தில் அது வந்து மூங்கில் தான் சொல்லுவாங்க, பெங்களூர் அம்மாங்க, அந்த மாதிரி காய்ச்சிருக்கும். அந்த கிளி நினச்சிக்குமா, இது பழுக்கட்டும் பழுக்கட்டும், பழுத்தா சாப்பிட்லாம் பழுத்தா சாப்பிட்லான்னு அப்படியே விட்டுட்ருக்கோம். அது ஒரு நாள் வரும்போது இந்த பழம் பழுக்காமல் காஞ்சு போய் அது வெடி வெடித்து அந்த பஞ்செல்லாம் பஞ்சு பஞ்சாக பறந்து எங்கேயோ போயிடுது. இதுதான் அந்த இலவு காத்த கிளிக்கு சொல்லப்படுற ஒரு விளக்கம். அதை இந்த பாடலில் வச்சு மிக அழகாக அந்த இலவு காத்த கிளின்ற வரியே வராது, ஆனால் அதில் கா அந்த சொ சொல் மறைமுக உணர்வாக அழகாக மிக அழகாக கவியரசர் கண்ணதாசன் வச்சு எழுதியிருப்பார். அதை டிஎம்எஸ் மிக அழகாக பாடியிருப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு கசல் பாடல். ரொம்ப ஒரு அதாவது மேற்கத்தியத்துக்கும் கசலுக்கும் இப்படி தான் பாலம் அமைச்சு அந்த பாடல் அப்படி அமைக்கணும்னு மெல்லிசை மாமனார் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு தோணுச்சுன்னு தெரியாது. அவ்வளோ அழகான ஒரு கற்பனை. எடுத்தோடனே இந்த காலம் மறிச்சவன ஆலாபனை வரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆலாபனை வந்தவொடனே அப்படி பியானோ வயலின் பியானோ வயலின் ரொம்ப பியானோ வயலினுக்கும் போட்டி இசை வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது பியானோ வந்து அந்த ஸ்ரீகாந்த் அந்த செல்வ மகள் அந்த அந்த பின்னணியினோட கம்பீரம் படோடபம், வயலின் வந்து அந்த ஜெய்சங்கருடைய சோகம், கதாநாயகனுடைய சோகம், இது ரெண்டும் போட்டி போட்டு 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 பாடல் போயிட்டே இருக்குது. அதுதான் கடைசியில் எது வல்லுது அப்படின்றது தான் இந்த இசை மூலமாக மெல்லிசை மாமனா சொல்ல வர்றது. இப்போது அவன் நினைத்தானான்னு சொல்லி முடிச்ச அந்த பல்லவி பாடி முடித்தவொடனே பியானோ ரொம்ப பியானோ அழகான ஒரு பியானோ வேம்பிங், பியானோ வேம்பிங் கூட வந்து விப்ரஃபோன் வருது. அப்புறம் வந்து டோலக்கு தபேலாலாம் கொஞ்சம் லேசாக வருது. வந்துட்டு வாசிச்சுட்டே இருந்தோடனே அப்புறம் அடுத்து சரணம், நல்ல ஆற்றங்கரை தனில் காற்று வரும், அது யாரிடம் என்றார் கேட்டு வரும். நல்லா இருக்கு வரி. இது யார்கிட்டன்னு கேட்டால் வரும். அந்த மாதிரி எனக்கு உன் மேலே ஆசை வந்தது அப்படின்ற மாதிரி பா பாடல் போகுது. நெஞ்சின் ஆசையிலே தேன் ஊறி வரும், அது யாரிடம் என்றால் அது ஊர்வலம் சென்றால் தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல். திருப்பி அந்த பல்லவி. அப்புறம் உடனே பியானோ வயலின் பியானோ வயலின் அந்த விப்ரஃபோன் மரக்காஸ் எல்லா வழியும் சத்தமாக வருது, இசை வருது. அப்புறம் அன்று எங்கிருந்தோ ஒரு ஏழை வந்தான், அந்த ஏழை உன் வாசலை நாடி வந்தான், நல்ல காவல் கொண்டான். இவ தான் காவல் கொடுத்துருக்கா, அடைக்கலம் கொடுத்துருக்கா. காவல் கொண்டான், நீ கை கொடுத்தாய், அவன் காத்திருந்தான் இன்னும் கனியும் என்று. அதுதான் இது இவன் அடைக்கலம் கொடுத்தது, சப்போர்ட் பண்ணது, இது எல்லாமே அந்த வரிகளில் வந்துடுது. கதையே அப்படியே அந்த வரியில் சொல்லிடுறாரு. ரொம்ப அழகான வரிகள் அது. அந்த சரணத்தில் கதையே வந்தாச்சு. திருப்பி வயலின் பியானோ மரக்காஸ் விப்ரஃபோன் எல்லா இசையும் வருது. வந்தவுடனே உன்னை பார்த்தவன் நெஞ்சில் மனதில் பசி இருக்கு, அந்த பார்வையில் அவன் பார்வையில் ஆயிரம் இசை இருக்கு, அவன் ஒரு பாடகன் ன்ற மாதிரி அதெல்லாம் சொல்லி ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல நேரம் வரும் என்று நினைத்திருக்க ஏன் நேற்று வைத்தா நேற்று வந்தான் உன்னை கலங்க வைக்க. நல்ல நேரம் உனக்கு ஒரு வாழ்க்கை ஒரு பக்கம் அமைஞ்சிருக்குமே, நான் ஏன் வாழ்க்கைக்குள்ளே நேற்று வந்து நுழைஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ஒரு பாடல், மிக அற்புதமான ஒரு பாடல். மேற்கத்திய இசையில் இந்துஸ்தானி கசலில் அருமையான ஒரு நினச்சி பார்க்க முடியாத ஒரு கற்பனையினோட Fusion பாடல். ரொம்ப அழகான பாடல், கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.